வணக்கம். பக்திக்கும் தியாகத்துக்கும் ஏதாவது எல்லை இருக்கா? அப்படி ஒரு கேள்வியை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிற ஒரு கதை தான் இயற்பகை நாயனாரோட கதை. வாங்க, அறுபத்து மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தரோட இந்த ஆச்சரியமான வாழ்க்கைக்குள்ள நாமளும் பயணம் பண்ணுவோம்.
இந்த திருக்குறளை பாருங்க. ஈகை, அதாவது அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதோட பெருமையை எவ்வளவு அழகா சொல்லுது. தங்கிட்ட ஒண்ணு இருந்தும் இல்லைன்னு சொல்லாம கொடுக்கறது ஒரு பெரிய குணம். நம்ம கதையோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு.
நம்ம கதையோட ஹீரோ இயற்பகை நாயனார். காவேரி பூம்பட்டினத்துல வாழ்ந்த ஒரு பெரிய வணிகர். ஆனா அவரை ஒரு வணிகரா மட்டும் யாருக்கும் தெரியாது. அவரோட உண்மையான அடையாளம் அவர் கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு மீற முடியாத விரதம்தான்.
அப்படி என்ன விரதம்னு கேக்குறீங்களா? எந்த ஒரு சிவனடியார் வந்து எது கேட்டாலும் இல்லங்கிற வார்த்தையே சொல்லவே மாட்டார். அவங்க கேக்குறது எதுவா இருந்தாலும் சரி, அதை அப்படியே கொடுத்துருவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் சிவனடியார்கள் வெறும் பக்தர்கள் இல்ல, அவங்க நடமாடும் சிவனே. அவங்களுக்கு சேவை செய்யறது தான் அவரோட ஒரே தர்மம்.
இப்படி அவரோட வாழ்க்கை போயிட்டு இருந்த ஒரு நாள்ல அவரோட வீட்டு வாசலுக்கு ஒரு சிவனடியார் வர்றாரு. உடம்பெல்லாம் திருநீரை பூசி முகத்துல ஒரு தெய்வீக ஒளி. இந்த கதையையே புரட்டி போட போற ஒரு திருப்புமுனையா அந்த வருகை அமைய போகுது.
அந்த சிவனடியாரோட வருகை சும்மா இல்ல. அது நாயனாரோட பக்திய ஒரு பெரிய பரீட்சைக்கு உள்ளாக்க போகுது. அவரோட விரதத்தோட எல்லையை சோதிக்க போற அந்த முக்கியமான தருணம் வந்துடுச்சு.
வந்த சிவனடியார் நேரா விஷயத்துக்கு வரல. முதல்ல ஒரு கண்டிஷன் போடுறார். உன்னோட கொடைத்தன்மையை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன், நான் கேக்குறத நீ தர்றதா இருந்தா நான் என்ன வேணும்னு சொல்றேன்னார். நாயனார் ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. சுவாமி, உங்க சித்தம் என் பாக்கியம்னு சொல்லி அவரை வணங்கினார்.
இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு சிவனடியார் என்ன கேட்டிருப்பார்? பொன்னா, பொருளா, இல்ல சொத்தா? ஆனா அவர் கேட்டது நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு விஷயம்.
ஆமாங்க, அந்த பிராமணர் கேட்டது இயற்பகை நாயனாரோட மனைவிய. இந்த ஒரே ஒரு கோரிக்கை உலகத்தோட நியாயத்துக்கும் ஒருத்தரோட தனிப்பட்ட பக்திக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டத்தையே ஆரம்பிச்சு வச்சது. இங்க தான் கதையோட அசல் ட்விஸ்டே இருக்கு. நாமெல்லாம் என்ன நினைப்போம்? நாயனார் கோவப்படுவார், அதிர்ச்சியாவார், இது என்ன அநியாயம்னு கேப்பார்னு தானே. ஆனா அதெல்லாம் எதுவுமே நடக்கல. அவர் ஒரு நிமிஷம் கூட தயங்கல. ஏன்னா அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு பிராமணர் இல்ல, சாக்ஷாத் சிவன். விருந்தினரை உபசரிக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய தர்மம்னு அவர் நம்புனாரு.
சரி, நாயனார் தான் இப்படி, அவங்க மனைவி என்ன செஞ்சாங்க? நாயனார் அவங்க கிட்ட போய் சிவனடியார் உன்னை தானமா கேக்குறாருன்னு சொன்னதும் முதல்ல அவங்களுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு கணவரோட வார்த்தை தான் வேத வாக்கு. கணவரோட பக்திக்கு மதிப்பு கொடுத்து அந்த பிராமணர் கூட போக உடனே சம்மதிச்சாங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே அவங்களுக்கான சோதனையில ஜெயிச்சிட்டாங்க. ஆனா கதை இத்தோட முடியல. அடுத்த பிரச்சனை வெளியிருந்து வந்துச்சு, அவங்களோட சொந்தக்காரங்க ரூபத்துல.
இங்க ரெண்டு விஷயம் நேருக்கு நேரா மோதுது. ஒரு பக்கம் நாயனாரோட அசைக்க முடியாத பக்தி, இன்னொரு பக்கம் இது அநியாயம்னு சொல்ற அவரோட சொந்தக்காரங்களோட வாதம். இதுல எது சரின்னு ஒரு பெரிய கேள்வி எழும்புது இல்லையா?
தன் விருந்தினருக்கு ஒரு சின்ன ஆபத்து கூட வரக்கூடாதுன்னு நாயனார் என்ன செஞ்சார் தெரியுமா? கையில வாழையும் கேடயத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு பாதுகாவலன் மாதிரி அவருக்கும் தன் மனைவிக்கும் துணையா ஊர் எல்லை வரைக்கும் போனார். அவரோட பக்தி இப்போ செயல்ல இறங்கிடுச்சு.
ஊர் எல்லையில மொத்த சொந்தக்காரங்களும் அவங்கள வழிமறிச்சிட்டாங்க. நீ பண்றது அநியாயம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா நாயனார் அசையவே இல்ல. கடைசியில இந்த அவமானத்தோட வாழ்றதை விட செத்துடலான்னு அவங்க சண்டைக்கு வர சிவனடியார காப்பாத்துறதுக்காக நாயனார் தன் சொந்தக்காரங்க எல்லாரையும் எதிர்த்து போராடினார். சிவனோட அருளால தன்னோட விரதத்தை காப்பாத்திட்டோன்னு சந்தோஷப்பட்டார். இவ்ளோ பெரிய வன்முறைக்கு பிறகு கதை அப்படியே ஒரு தெய்வீக தலத்துக்கு போகுது. இங்க ஜமீன்ல நடந்த சண்டைக்கு பிறகு வானத்துல ஒரு பெரிய அதிசயம் நடக்க போகுது.
அப்படி அவங்க திருச்சாய்க்காடுங்கிற கோயில் கிட்ட போனதும் அந்த பிராமணர் நாயனார் கிட்ட, சரி நீங்க திரும்பி போகலாம், இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றார். நாயனாரும் அவரை வணங்கிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறார்.
நாயனார் கொஞ்ச தூரம் தான் போயிருப்பார். திடீர்னு பின்னால இருந்து அந்த பிராமணர் கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம். என்னன்னு திரும்பி பார்த்தா அங்கே அவரை காணோம். பிராமணர் இருந்த இடத்துல அவரோட மனைவி மட்டும் தனியா நின்னுட்டு இருக்காங்க.
என்ன நடந்திருக்கும்? அந்த பிராமணர் எங்க போயிருப்பார்? நாயனார் ஒரே குழப்பத்துல நின்னுட்டு இருக்கும் போதுதான் அந்த அதிசயம் நடந்துச்சு.
அந்த நொடி வானத்துல ஒரு பெரிய ஒளி வெள்ளத்தோட சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்துல காட்சி தராங்க. அப்போதான் நாயனாருக்கு புரியுது, வந்தது ஒரு சாதாரண சிவனடியார் இல்ல, தன்னோட பக்திய சோதிக்க வந்த சாக்ஷாத் பரம சிவனேன்னு.
சிவா அவங்கள பார்த்து, உன்னோட பக்தி என்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்துச்சு, நீயும் உன் மனைவியும் சீக்கிரமே என் கைலாயத்தை அடைவீங்கன்னு ஆசிர்வதிக்கிறாரு. ஆச்சரியம் என்னன்னா, நாயனாரும் அவங்க மனைவியும் மட்டும் இல்ல, அவரால கொல்லப்பட்ட சொந்தக்காரங்க எல்லாருக்குமே முக்தி கிடைச்சது. இதுதான் அந்த பக்தியோட சக்தி.
அப்போ இந்த கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? உண்மையான பக்தினா என்ன? அதுக்கு என்ன அளவுகோல்? வாங்க பாப்போம். இந்த கதை சொல்ற முக்கியமான விஷயம் இதுதான். உச்சகட்ட பக்தியில சந்தேகத்துக்கு இடமே இல்ல. அது ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காது. அது ஒரு முழுமையான சரணாகதி.
இதுல இருக்கிற ஆழமான கருத்து என்னன்னா, நாயனார் செஞ்சது வெளியேருந்து பாக்குறப்போ தப்பா தெரியலாம். ஆனா அந்த மாதிரி கேள்வி கேட்காத பக்தி ஒருபோதும் தர்மத்தை மீறாதுன்னு சிவனே நிரூபிச்சிருக்கார். அது நாம பாக்குற சாதாரண நியாய தர்மங்களுக்கு அப்பாற்பட்டது.
அப்போ இந்த கதை நமக்குள்ள ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. நாம வகுத்து வச்சிருக்கிற நியாய தர்மங்களுக்கெல்லாம் மேல நம்பிக்கையோட உண்மையான அர்த்தம் தான் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.